மோர் மிளகாய் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் பச்சை மிளகாயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் ஊரில் மோர் மிளகான்னு சொல்லு சொல்லுவாங்க. இங்கே உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, கமெண்ட் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி மோர் வத்தல், மோர் மிளகாய் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. இப்போ புளிச்ச மோர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயை நம்ம கீறிக்கலாம். பச்சை மிளகாயை நம்ம மேலே கீறக்கூடாதுங்க. இந்த அடிப்பாகத்தில் கீறினா தான் அதோடய விதையெல்லாம் கொட்டாமல் இருக்கும். இப்படி அடியில் கீறிக்கலாம். அதாவது இது மாதிரி சைடாக கீறிக்கிங்க, அப்போ தான் கொட்டாமல் இருக்கும். இது மாதிரி எல்லா பச்சை மிளகாயும் கீறிக்கலாம். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அந்த மோர் மிளகாய் நல்லா நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லும் நல்லா ஊறணுங்க. ஊற வச்ச மோர் மிளகாயை அடிக்கடி நம்ம இப்படி கலந்து விட்டுக்கணும். நான் அது மாதிரி க கலந்து விட்டுட்டேன். இப்போ எடுத்து கொஞ்சம் காய வச்சுக்கலாம் வெயிலில். பாருங்க, லேசாக காஞ்சிருக்கு. இந்த மோர் மிளகாய் மறுபடியும் அந்த மோர்லேயே போட்டு மறுபடியும் நனைச்சி ஊற வச்சு மறுநாள் காய வைக்கணும். ரெண்டு நாள் மோர்லேயே ஊற வச்ச மிளகாயை எடுத்து காய வச்சு மறுபடியும் மோர்லேயே ஊற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு. இந்த மோர் மிளகாய் தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, கம்மங்கூழ் குடிக்கும்போது எண்ணெயிலே வறுத்து இந்த மோர் மிளகாயை கடித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மோர் மிளகாய் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நிறம் மாறின பிறகு எடுத்துக்கலாம். கம்மங்கூழுக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு சூப்பரான மோர் வத்தல், பச்சை மிளகாய் மோர் வத்தல் ரெடி ஆயிடுச்சு.